வார்டு குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள உதவி ஆணையாளர் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம 56வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மறைவையொட்டி ஒரு நிமிடம் அவருக்காக மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் சென்ற முறை கோவைக்கு வருகை தந்த போது கோவை மாவட்டத்திற்கு பல நூற்றுக்கணக்கான கோடிகளுக்கான நலத்திட்டங்களை அறிவித்துவிட்டு சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையில் கோவை மாநகராட்சி வேலை முடிக்கப்பட்ட சாலைகளை பழுது பார்ப்பதற்காக, சீர் செய்வதற்காக 200 கோடி ரூபாய் ஒதுக்கி தரப்படும் என்ற ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அந்த மாதிரி இருக்கிற அடிப்படையில் உங்ககிட்ட எல்லாமே ரோடு லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. எல்லாரும் சூயஸ் யூஜிடி ஒர்க்கு முடித்த ரோடுகளுக்கான லிஸ்ட்டுகளை எல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த ரோடுகள் எல்லாம் உடனடியாக சீர் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாளைக்கு நம்ம டெப்டி சிஎம் coimbatore வருகை தர உள்ளார்கள். அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது தொடர்பாக உங்களுக்கெல்லாம் மெசேஜ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளை மதியம் 1 மணி அளவில் கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நம்மளுடைய துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அதேபோல் விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழகமே விளையாட்டுத்துறையில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2-3 நாளாக டாக் ஆஃப் the வீக்குன்னு சொன்னீங்கன்னா நடப்பு செஸ் சாம்பியன் குகேஷ், தமிழக வீரர் உலக செஸ் சாம்பியனாக வெற்றி பெற்றுள்ளார். தமிழகமே அவருக்கு தலை வணங்குகிறது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற மாதிரி தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் இந்த உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வெற்றி பெற்று வந்துள்ளதற்கு இந்த மன்றத்தின் சார்பிலும் கோவை மாநகர மக்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செஸ் போட்டியில ஏற்கனவே நம்ம coimbatore கொடிசியாவில் செஸ் ஒலிம்பியாட்டுன்னு சொல்லி ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியை நம்மளுடைய துணை முதலமைச்சர் தலைமையில இங்க நடந்துச்சு. ஆக இதே மாதிரி அந்த துறையில மட்டும் இல்லை, ஏராளமான துறைகளில் எடுத்துக்கொண்ட அனைத்து துறைகளிலுமே தமிழ்நாடு இப்போது முதன்மை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற குறளுக்கேற்ப அந்த குகேஷ் அந்த பட்டத்தை பெறுவதற்காக எவ்வளவு எஃபர்ட் போட்டாருங்கிறது எல்லாருமே நீங்க மீடியால பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மிகச் சிறப்பான ஒரு நிலையை விளையாட்டுத் துறையில் அடைவதற்கு நம்மளுடைய துணை முதலமைச்சர் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். இங்கே கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கிறது முதற்கொண்டு அதுக்கான முன்னெடுப்பு பணிகள் எல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆக கோவை மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்பில் யார் கலந்துக்க விரும்பினாலும் நம் துணை முதல்வர் அவர்களை சந்தித்து அவர்களை எலிஜிபிளாக இருக்கிற பட்சத்தில் அனைத்து உதவிகளும் தமிழக அரசு செய்து கொடுக்கும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.